வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய நாவல் ஏழாம் உலகம், அத்தியாயம் 10. வாசிப்பவர் மதுமிதா. தைப்பூசம் முடிந்த பிறகும் கலைக்கப்படாத கடைகளும் ஊர் திரும்பாத வியாபாரிகளும் தெருச்சந்துகளில் முழுக்க குவிந்த குப்பையுமாக பழனி நாறியது. பண்டாரம் பகல் முழுக்க விடுதியறையில் கிடந்தார். 8 நாள் தொடர்ந்து குடித்ததில் குடிக்காத போதும் புளித்த ஏப்பமும் தலைக்கணமும் இருந்தது. காலையில் சிறுநீர் கழித்த போது உள்ளே ஏதோ அடைத்தது. முள் போலவோ பழுக்க காய்ச்சிய சிறு இரும்பு குண்டு போலவோ. முக்கிய போது கொதிக்கும் நீர் போல சுட்டபடி வெளியேறியது. வழியில் ஒரு கணம் கண்களை இருட்டி கொண்டு வந்தது. முருகா என்று எழுந்து திரும்பி வந்து படுத்து கொண்டார். மெத்தை புகை மாதிரி உள்ளே இழுத்து கீழே கொண்டு சென்றபடியே இருந்தது. மதியம் தாண்டிய பிறகு தொம்மன் தேடி வந்தான். சகாவு விழிச்சு என்றான். எங்கே இருக்காரு? ராயக்கரோட கடையிலுண்டு. சரி என்று எழுந்து அமர்ந்தார். சரி, நான் வரேன்னு சொல்லு என்றார். அதன் பிறகு குளித்து உடைமாற்றி விபூதி அணிந்து கிளம்பினார். தெருவெங்கும் பலவிதமான குப்பைகள் கூட்டி குவிக்கப்பட்டிருந்தன. அவற்றின் மீது பன்றிகள் மோதி துளாவின. ஒரு டெம்போ முழுக்க வாழை மரங்களை ஏற்றி கொண்டிருந்தனர். குலையில்லாத வாழை மரங்கள் அலங்காரத்திற்கு நடப்பட்டிருந்தவை. ஒளிப்பெருக்கிகளில் முருகன் புகழ் ஓய்ந்து பனிவிழும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரம் என்று அடிவயிற்று குரல். நாய்க்கர் இருந்தார். கொச்சனை காணவில்லை. வாங்க வாங்க பண்டாரம், என்ன இந்த பக்கமாக காணவே இல்லை, பெரிய ஆளாயிட்டீங்க? ஏங்க பெரிய ஆளும் சின்னாலும் இந்த நிமிஷம் வர வேலை. இந்த உருப்படிகளை கெட்டி மேய்க்குதுன்னா சும்மாவா? உட்காருங்க, என்ன சாப்பிட்றீங்க? ஒன்றும் வேண்டாம். எங்க நாயரு? வருவார், ஒரு சின்ன வேலையா போயிருக்கார். நாய்க்கர் குரலை தாழ்த்தி, அவன் பேச்சில் மயங்கிடாதீங்க. ரொக்கம் இவ்வளவு கைமாத்து இவ்வளவுன்னு பேசி கராரா முடிக்கணும். சிரிச்சு பேசி சகாவேம்பா, கொட்டையை களவாண்டுக்கிட்டு போயிடுவான். மலையாளத்து தாளி. ஆமாமா, மலையாளத்தான்னா சாக்கிரதையாத்தான் இருக்க வேண்டியிருக்கு. உங்கள் உருப்படி ஒன்று ஆஸ்பத்திரியில் கடந்ததே எப்படி இருக்கு? அதுக்கென்ன, இந்த ரோகமும் மற்றதும் நம்மளுக்குத்தான். இதுகளுக்கு ஒரு இளவும் இல்லை. பாருங்க, பளபளான்னு இருக்கான், பாலும் நெய்யுமா திங்குதான். கேட்டால் ப்ரெஷருங்கியான், ஹார்ட்டுங்கியான். இவனுகளு அப்படி அல்லதும் உண்டுமா? எல்லாம் டாக்டர்மார் பேசி உண்டு பண்ணுறது தானே. இந்த கையால் சம்பாதிக்கிறோம், அந்த கையால் அவனுங்களுக்கு கொடுக்குறோம். பழைய காலத்தில் டாக்டர்னா தெய்வம். சைக்கிளில் போனான்னா சனம் விழுந்து கும்பிடும், பொய்யில்லை. இந்த ஊரில் ரகுநாதராவ்னு ஒரு டாக்டர் இருந்தார். அவரை சனம் விழுந்து கும்பிடுறத நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அவர் மிதித்த மண்ணை வாரி பொட்டலை கட்டி கொண்டு போவாங்க, சீக்கு பிள்ளைக நெத்தியில் போடுறதுக்கு. இப்போ உண்டு அதெல்லாம் பேசப்படாது. ஐயா கை வலிக்குதுன்னு உள்ளே போய் எக்ஸ்ரே எடு.
பிபி பாரு, மயத்தை புடுங்கு, கொஞ்சம் அசந்தா வயத்தையோ நெஞ்சையோ கீறி போடுவான். கேட்டால் உமக்கென்ன தெரியும் ஓய், உம்மக்காய் வயிற்றுல இருந்து தொடங்குது தெரியுமாம்மா. கலிகாலம் கலிகால வைபவம்னு சும்மாவா சொன்னாங்க என்றார் பண்டாரம். ஒன்றுக்கும் நியதி இல்லை, கண்டதே கோலம், கேட்டதே அலங்கோலம். இங்கே போகுது பாருங்க, படிக்கிற புள்ள மாதிரியா இருக்கு. பிரா என்ன, பவுடர் என்ன, குதிகால் செருப்பென்ன, என்ன சொல்ல. வானம் கிளியிற நாள் வரப்போகுது போங்க. சொல்லாதீங்க அண்ணாச்சி, எல்லாம் அப்படி அப்படித்தான். நமக்கும் வீட்டில் 3 கொமருக இருக்கு. இந்த மாதிரியா பவுடரும் பாடியும் மாட்டும் அலையுதுக. மூத்தவளுக்கு தரம் பார்க்குறீங்களா? பார்த்துட்ருக்கேன். ஒரு பிஏ வேணும், சர்க்காரில் 10 காசு சம்பளம் அம்பிடுத்தேன். என்ன கொடுப்பீரு? 50 பவுனு, கையில் 1 லட்சம், பின்ன தட்டுமுட்டு செலவுக, நல்ல தரமான ஒரு கோட்டை வெதப்பாடு. வயலை வச்சுட்டு என்ன செய்ய? புஞ்ச இல்லையா? இருக்கு, அது வேணுமானா 1 ஏக்கரு. ஆனால் சர்க்கார் சோழி வேணும். சர்க்கார் சோழின்னு பார்த்தா இப்போ காரியங்க சரியாகாது ஓய். நல்ல கம்பெனி வேலைன்னாலும் பாரம், இருந்தாலும் சர்க்காருன்னா அதுக்கு கணக்கு வேற இல்லா. கொச்சனின் கார் வந்து நின்றது. அவர் இறங்கி டிரைவரிடம் ஏதோ பேசினார். செங்கொடியெல்லாம் ஜோறுதான் என்றார் நாயக்கர். கொச்சன் டொக் டொக் என்று வந்து, என்ன பண்டாரமும் பரதேசியும் பேசிட்டு இருக்கீங்க என்றார். சாயா சொல்லட்டா? சொல்லும், எனக்கு வித்தவுட்டு அதான் தெரியுமே. ஓய், எனக்கு தெரிஞ்ச சுகர் இல்லாத மலையாளத்தான் பூலோகத்தில் இல்லை. கொச்சன் அமர்ந்தபடி, பின்ன காரியங்க என்றார். காரியங்க முறை போல என்றார் பண்டாரம். பண்டாரம், டாக்டரை பார்த்து ஒரு ஊசி போடும் போய், மூத்த ரோகம் கேறி இருக்கு என்றார். பண்டாரம் முகத்தை தடவி, என்ன என்றார். மத்தது பழனி பஞ்சாமிர்தம், மூத்திரம் எப்படி போகுது? சூடு, ஊருக்கு போய் ஒரு மொந்த பயணி குடிச்சா தனியும். அது சூடு இல்லையா? தீ, பொன்னுருக்கி தீ. நல்ல டாக்டரை பாரு, உரை போட மாட்டியா என்றார் நாயக்கர். என்னத்த வர மப்பு கேறினாப்ல. உணவு உடை உரையுள், அதான் தமிழ் சாஸ்திரம், பழைய காலத்தில் சொல்லியிருக்கே என்றார் கொச்சன். சரி, அப்பம் காரியங்கள் பேசிடலாம். சாட்சி நாயக்கர். உம்மை எனக்கு 20 வருஷமாக தெரியும், நமக்குள்ள இதெல்லாம் என்னத்துக்கு? அது நியாயம். ஆனால் தர்மமே ஆனாலும் ஒரு காவல் இருக்குது நல்லது இல்லையா? என்ன நாயக்கரே? பின்ன உரலை திருடணுமானாலும் விரலுக்கு மறைவாது வேணும் என்றார் நாயக்கர். உம்ம பழைய தொழில் விட்டு போகாதே என்றார் கொச்சன். உம்ம பழைய தொழில் விட்டு போகுமா? எல்லாம் சரிதான். பேசின கணக்குப்படி எனக்கு 7 உருப்படியை நீங்கள் எடுத்துக்கிடுங்க. உங்களுக்கு உருப்படி 4 10,000 ரூபாய் எனக்கு அம்பிடுதேன். என்ன தம்பிடு சொன்னா போருமா? கணக்கு வேண்டாமா? உம்ம சரக்கில் மண்டை மட்டும்தான் ஃபஸ்ட் ரேட்டு, மற்றதெல்லாம் சராசரி. நான் தாரது எல்லாமே ஃபஸ்ட்டு. ஆறு அந்த சுள்ளிக்கா கிளவியா? பார்த்தா வாழை கருவாடு மாதிரி இருக்கா. இருந்த இருப்பில் 20 இட்லி திங்கியா. இப்படி பேசிட்டே போகிறதுல அர்த்தம் இல்லை. நாம் ஒரு ரேட்டை போட்டு முடித்தா அதுக்கு ஒரு உரப்பு இருக்கணும்.
உபரியாக 2000 மட்டும் தருவதாக இறுதியில் கொச்சன் ஒப்புக்கொண்டார். பண்டாரம் மனம் கசந்து போனார். ஆனால் வேறு வழியில்லை. மொத்தமாக வசூல் 21,000 ரூபாய் வந்திருந்தது. 9 நாட்களுக்கு அது நல்ல தொகைதான். நம்ம வண்டியிலேயே போலாம் என்றார் கொச்சன். நீர் சரக்குகளை நம்ம சகாவுக்கு காட்டும். நம்ம சரக்கு லோட் பண்ணும்போ இதையும் சேர்த்து லோட் பண்ணிடுவான். உம்ம சரக்கை விட்டுட்டு போயிடுவான், நீர் கூட்டிகிட்டு போவோம். விற்கிற சரக்குக்கு 1000 ரூபான்னு போலீஸு சொல்லுதான். ஆமாம், இது அவன் நாடு இல்லையா மக்கா, இது சனநாயக நாடு. For the people by the people. நாம் விற்கல வாங்கல்ல, அப்புறம் என்ன, அது சரியாக்கும். காரில் இருந்த இளைஞனை அறிமுகம் செய்து வைத்தார். இது சகாவு ஸ்ரீகண்டன் நாயர். இப்போ நம்ம ஏரியாக்களை இவர்தான் கவனிக்கிறார். பண்டாரம் சற்று மிரண்டு விட்டார். ஸ்ரீகண்டன் நாயர் மம்முட்டி சாயலில் சிவப்பாக கனத்த மீசையும் சிவந்த உதடுகளும் விளிம்பில்லாத கண்ணாடியுமாக திரைப்பட நடிகர் போல இருந்தான். ஹலோ என்று கை நீட்டினான். பண்டாரம் தயங்கியபடி கை நீட்டினார். தமிழ் படிச்சு வருது என்றான் ஸ்ரீகண்டன் நாயர். கொள்ளாம் என்றார் பண்டாரம். பண்டாரம் பயப்படாதீரு, இவர் அட்வொகேட்டாக்கும், இனிமே நம்ம மருமகன். ஐயோ உள்ளதா? ஆமா, அட்வொகேட் கையில் இருக்கிறது எதுக்கும் நல்லது இல்லையா? அது பின்ன இல்லையா? அடிவாரத்தில் வண்டியை நிறுத்திவிட்டு பண்டாரமும் கொச்சனும் இறங்கி நடந்தார்கள். பின்னால் ஸ்ரீகண்டன் நாயர் வந்தான். இவன் ஆளு பார்க்க ராஜகுமாரன் மாதிரிலாம் இருக்கான். 1 கோடி ரூபாய் பிஸ்னஸ் ஆக்கும் பண்டாரமே, பின்ன இருக்க மாட்டானா? பண்டாரம் ஒன்றும் சொல்லவில்லை. சபரிமலையில தேவசம் போர்டுக்கு அடுத்தபடியா லாபம் நமக்குத்தான். ஏது? ஆனா ஒரு 3000 ரூபாய் விட்டு கொடுக்க மாட்டேரு. அக்கா, அப்படி விட்டு கொடுக்காம இருந்து தானே இது இப்படி ஆச்சு. உம்மட்ட பேச நம்மால முடியாது. படிகளில் ஒரு பெரிய போஸ்டர் மீது எருக்கு கிடந்தாள். சற்று தள்ளி மயில்சாமி. படிகளில் கூட்டம் குறைவாக இருந்தது. பெருமாள் எங்கட்டி? அவங்க சாப்பிட போனாக என்றாள் எருக்கு பார்வையை தாழ்த்தி வெட்கத்துடன். இவ என்னடே இந்த நாணம் பிடிக்கியா? மொலாளி, அவ புது பொண்ணுல்லா, கழுத்தை பாத்தியலா? அது என்னட்டி? எருக்கு முகத்தை கையால் மூடிக்கொண்டாள். மயில்சாமி உற்சாகமாக, பெருமாள் கட்டினது, ஆஸ்பத்திரியில இருந்து விட்டு கிட்டியதுக்கு கெட்டியிருக்கான். பெண்ணு அப்படியே கேரி பூத்து போட்டா. சிரிப்பும் கண்ணீரும். 3 நாளாட்டு எப்போ பார்த்தாலும் அவிகே அவிகேன்னு பாட்டு. சவத்து மூதிக என்றபடி பண்டாரம் முன்னால் நடந்தார். பண்டாரம் ஸ்ரீகண்டனிடம் மண்டையனை காட்டி, மண்டை எப்பயும் மோதப்படாது, தலையோடு கெட்டி இல்லை, பொத்துட்டு வந்துடும் என்றார். உருப்படிகளை ஸ்ரீகண்டன் நாயர் ஒரு சிறு நோட்டில் குறித்து கொண்டான். குருவியை அவர்கள் பார்த்ததும் ராமப்பன், நாயரே இதை வாங்கிவிட்டேரோ என்றார். ஆமா சகாவே. ராமப்பனின் வாய் திறந்தபடி நின்றது. குருவி மாறி மாறி பார்த்தாள்.
ராமப்பன் சட்டென்று அவரது இயல்புக்கு மாறின பதறிய குரலில், ஓய் நாயரே, என்னையும் வேங்கிக்கிடும் யா, நாயா உழைக்கிறேன் யா. நீரு கல்லடில்லையா நாயக்கே? பிரிச்சு போடாதையே நாயரே, பிள்ளைய போல இருக்கா. ஓய் பண்டாரம், இம்புடு நாள் உமக்கு நாயா உழைச்சேன் ஓய். கீச்சென்ற ஒலியுடன் குருவி தவழ்ந்து விழுந்து போய் ராமப்பனை இறுக கட்டி கொண்டாள். ராமப்பன் அவள் தலைமயிரை விரலற்ற கரங்களால் வருடினார். பழுத்த கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. பண்டாரம், உங்க ஐட்டத்தை பார்த்துடுவோம் நாயரே, எதுக்கும் குழப்பம் இருக்கப்படாதுல்லா என்றார். படிகளில் ஏறி சென்றபோது கொச்சன், அந்த எருமையை வித்தேருன்னா எனக்கு சொல்லுவே, விலைய நீர் சொல்லும், நான் வாங்கிக்கிடுவேன் என்றார். அது இனி அடுத்த வருஷம்தான் தேரும், குட்டி போட்டு ஒரு வாரம் ஆகல்ல. அகமது குட்டி தன் விதைகளின் மீது அமர்ந்திருப்பது போல தெரிந்தான். எதிரே ஒரு கால் இல்லாத கிழவி. இருவரும் குதூகலமாக சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர். எந்த அயமுட்டி காரியங்கள்? ஒன்னுல்ல சகாவே, ஒரு கொச்சு வர்த்தமானம் நடக்கட்டே, நின்னை விற்றிட்டுண்டு கேட்டோ இயாளலா என்றான் பண்டாரத்தை ஏறிட்டு பார்த்து. நல்ல மனுஷ்யனானும், எனக்கு சாய பீடி ரெண்டும் ஒரு குறவும் உண்டாகான் பாடில்லா என்றான் அகமது. பின்ன சீத்த வாக்கு அடி இம்மாதிரி ஏற்பாடொன்னும் நடக்குல்லா. ஒரு ரூபா தேற்றி போலீஸுன்னு ஒரு கம்ப்ளைண்ட் ஆயிக்கன் எனக்கறியாம். அல்லங்கி மாத்ருபூமிக்கு ஒரு கத்து மனசிலாயோ? பெரிய சீன்றமா இருப்பான் போல இருக்கே. தமிழாளுகளை மாதிரி இல்லவே மலையாளி, எழுத்து படித்தவன் பார்த்து பதமாக நடக்கணும். அவன் கேட்டதை கொடுத்துடு, பைசா ஒரு குறைவும் இருக்காது, நித்த அறுவடை. பின்னே என்று பின்னால் இருந்து கூப்பிட்டான் அகமது. திவசமும் காலத்து எனக்கு மலையாள பேப்பர் வேணும், மாத்ருபூமி அது கணிசம், பறஞ்சில்லன்னு வேண்டா. பஞ்சு மெத்த கேட்பான் போல இருக்கே, பேப்பர் தானே கேட்கான், குடு. பேப்பர் படித்து ஒருத்தனும் இங்கே புரட்சிவாதி ஆகிறது இல்லை, பேப்பர் ஒரு மாதிரி கஞ்சாதான் என்றார் கொச்சன். அவரது உருப்படிகளை பார்த்துவிட்டு திரும்பும்போது தூரத்திலேயே மாங்கண்டி சாமியின் பாட்டு கேட்டது. பெற்ற தாய் உறவோ பெண்ணுக்கு இல்லையடி, உற்ற தந்தை உறவும் உதவாம போகுமடி, கற்ற வித்தையெல்லாம் காசுக்கு ஆகாதடி, வற்றாத கண்ணீரல்லோ வாய்ச்ச துணையடியோ. ராமப்பன் வாய் திறந்திருக்க தடியை ஊன்றியபடி அசையாமல் அமர்ந்திருந்தார். மடியில் குருவி தலை புதைத்து கிடந்தாள். Who is that guy என்றான் ஸ்ரீகண்டன் நாயர். மை உருப்படி குட் சாமியார் என்றார் பண்டாரம். He consider him as a divine asset என்றார் கொச்சன். அது எந்த பாட்டாக்கும் என்றான் ஸ்ரீகண்டன் நாயர். அவர் சொந்தமாக பாடியது. அவர் அப்படி பலதும் பாடுவார். ஒரு நேரம் 2 இட்லி திம்பார். வயசு 10-100 இருக்குன்னு சொல்லியதுண்டு. நான் வாங்கி பல வருஷம் ஆகுது. ஸ்ரீகண்டன் நாயர் பிறகு பேசவில்லை. படிகளில் இறங்கும்போது சட்டென்று, நீங்க என்ன கேட்குறீங்க என்றான். நான் விற்கல சாமி, விலைய சொல்லுங்க. அது எனக்கு ஐஸ்வர்யமாக்கும். ட்ரூ, அந்த ஐஸ்வர்யம்தான் இந்த விலையை தருது. 20,000 ரூபாய் வாங்கிக்கிடுங்க. 20ஆ? அதாவது 30.
பண்டாரம் தடுமாறினார். ஒரு கணம் கழித்து, பணம் பெருசில்ல, சாமி எனக்கு ஐஸ்வர்யமாக்கும், சாமி இல்லாட்டி 50 என்றான் ஸ்ரீகண்டன் நாயர். கடைசி விலை. பண்டாரம் பிரமித்து படியில் நின்றார். 60,000 ரூபா, 10,000 ஏன் போனஸ், இந்தாங்கோ அட்வான்ஸ் என்றான். பண்டாரத்தின் கையை பிடித்து 10,000 ரூபாய் நோட்டுக்கட்டை வைத்தான். அத்தியாயம் 10 நிறைவு பெற்றது. அடுத்த அத்தியாயத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.